சரி மருமகனே, மருமகனே விநாயகர்
மாமா மாமா கூப்பிடுறாரு பாரு.
ஆ வணக்கம்.
பெருமானே ஆகட்டும்.
வணக்கம்.
எந்த நேரம் இந்த கையில பழத்தை தவிர வேற எதுவுமே வச்சிருக்க மாட்டேன்.
ஆமா.
அப்படி இருந்து என் பழத்துக்காரன் ஒரு பழத்துக்காரன்.
ஒரு பழத்தை காணாமா? உங்க அப்பங்காரன் தின்றுப்பான். மைத்ரா, சரி, அதாவது நீங்க பொண்ணுக்காக வந்தீங்க.
ஆமா, பெஞ்சு கொஞ்சம் பெருசா பெஞ்சு
நாளைக்கு தான் ஆர்டர் பண்ணணும்.
மகனே விநாயகா, விநாயகா, உனக்கு கல்யாணம் செய்யலாம்னு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம்.
ஆமா,
உனக்கு கல்யாணம், கல்யாணம் உனக்கு,
கல்யாணம் பண்றதோடு சரி.
எனக்கா
உனக்கு கல்யாணமாப்பா.
அதெல்லாம் வேணாம்,
என்னது?
அதெல்லாம் வேணாம்.
யா
தூக்கம் வருது, தூக்கம் வருது.
என்னது?
கல்யாணம் வேண்டாமாமா, தூக்கம் வருதாமா?
ஏன்னா நாங்க தேவன் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து உனக்கு கல்யாணம் செய்யலாம்னு சொல்லி ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எனக்கு கல்யாணம் வேணும் தூங்கணும்னு சொல்றிய, அவங்களே இந்த பத்தி கேவலமாக பேச மாட்டாங்க.
ஆமா, கல்யாணம்னா சோறு போடுவாங்கல்ல.
எல்லாம் நிறைய போடுவாங்க. மருமகனே, பொண்ணு அருமையான பொண்ணு, ரெண்டு பேரு ரெண்டு பேர்த்த நீ கல்யாணம் பண்ணிக்க போற.
இன்னும் குறைங்க.
ரெண்டு பேரா?
ஆமா.
நாரதனுடைய தங்கையாகிய சித்தி முத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர்த்தைய உனக்கு நாங்க கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டோம். உன்னுடைய ஐடியா என்ன?
எனக்கு வேணாம் மாமா.
உனக்கு வேண்டாமா? ஏயோ, என்னையா பிள்ளை பேத்து வச்சிட்டு இருக்கிற?
ஏமா இவன் என்ன சொல்றான்?
கல்யாணமே வேண்டாங்கிறா.
கல்யாணம் கல்யாணம் கேட்டீங்கல்ல, உங்க மகன் கல்யாணம் வேண்டாங்கிறான், என்ன பண்றது?
ஆமா, அவெல்லாம் அப்படி சொல்லவே சொல்ல மாட்டான். மகனே, கல்யாணம் செஞ்சு நானும் உடைய தாயார் கண்குளிரா பார்க்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ஆசை வந்து விட்டது.
அப்பா
அதனால கல்யாணம் செஞ்சுதான் ஆக வேணும் மகனே.
கண் குளிர பார்க்கணுமா?
ஆமா, எல்லாமே எங்களுக்கு தரைக்குறமா பேசுறாங்க.
எங்க அம்மா பார்க்குற மாதிரியா?
உங்க அம்மா பாக்குற மாதிரியா?
எங்க அம்மா பார்க்குற மாதிரி கண் குளிர பார்க்கணும், அவ்வளோதானே
ஆமாப்பா, ஊர்ல எல்லாம் எங்களுக்கு கேவலமாக பேசுறாங்க.
அப்பா?
உன் தம்பிக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டோம்ல, சின்னவனுக்கு மட்டும் கல்யாணம் செஞ்சு வச்சுட்டீங்க, பெரியவனுக்கு ஒன்றும் கல்யாணம் செஞ்சாத வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எங்களெல்லாம் கேவலமாக பேசுறாங்கப்பா.
ஆ ம் அப்படியா?
ஆமாப்பா, அந்த வார்த்தை எங்களுக்கு தேவையா?
கண் குளிர நீ வந்து பார்க்கணும்னா அந்த ரெண்டு பிள்ளைங்களையா நீயே கல்யாணம் பண்ணிக்கோ.
அருமைங்க, இது பரவாயில்லைங்க.
இப்படியாப்பட்ட அறிவு கொழுந்துன்னு எங்க இருந்தனா பெத்தீங்க?
ஏன்னா ஏற்கனவே பாதி உடம்புல உக்காந்துக்கிட்டு என்னுடைய உருவத்தையே எதுக்குனாலும் கெடுக்கிறான், இன்னொருத்தன் தலை மேல உக்காந்துக்கிட்டு என் பிராணத்தையே வாங்குறான். இதுக்கு மேல எனக்கு கல்யாணம் எனக்கு தேவையாப்பா? எனக்கெல்லாம் கல்யாணம் வேணா, உனக்கு தான் கல்யாணம். மகனே மகனே, ஏண்டா இப்படி உரம்புறம் முன்னாடி வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருந்தா என் பொழப்பு என்னடா ஆவறது?
ஏங்க அவர் தூங்குறாருங்க.
என்னங்க கொரட்டு சவுண்ட் வருது? கொர்ற கொர்ற அப்படி இப்படி இப்படி.
ரேடியோ கட்டி.
ஓ அப்பா, உரம்பரையா வச்சுக்கிட்டு இப்படி தூங்கிட்டு இருக்கிறானே. மகளே தூங்காதடா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தூங்காத.
அப்பா காலையில இருந்து 35 இட்லி தான் தின்னப்பா. தூக்கம் வருதுப்பா, என்னால ஒன்றும் சமாளிக்கவே முடியலப்பா.
ஏயா அந்த குடும்பம் என்ன கதிக்கு போறது? ஒரு நேரத்துக்கு 35 இட்லி தின்னா மூணு வேளை ஒரு நாளைக்கு 100 இட்லிக்கு மேல திங்கின மாட்டிருக்குது.
என்ன உடம்பு அது மாதிரி இழைச்சு போயப்பா.
மகனே விநாயகர் பெருமானே, அதாவது சித்தி முத்தி உனக்கு திருமணம் செய்தா தேவா தேவர்களாலும் முடிவெடுத்துட்டோம்.
சரி, நீங்க பெரியவங்க சொல்றீங்க, உங்களுக்கு ஓசரம் பண்ணிக்கிறேன்.
ஆமா.
அப்படியா? ஆகட்டும். எங்க ஏ பொண்ணு பிள்ளைங்க, ஏய் நாரதா, பிள்ளைங்க எங்கடா கூட விட்டா நாரதா?
மகனே விநாயகா, டே டே சாமி சாமி எந்திரிச்சு உக்காடுறா. டே டே
ஏப்பா ஏய்
அப்பா கொஞ்ச நேரம் தூங்குறப்பா, கொஞ்ச நேரம் தூங்குறப்பா.
டே சாமி சாமி எந்திரா. டே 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 சாமி சாமி கொஞ்ச நேரம் எந்திர, அப்புறம் தூங்கிக்குவ.
கல்யாணம் பண்ணிட்டு போய் அந்த மரத்துக்கடி போய் படுத்துக்காட வைக்கிறேன்.
டே புடி மாயவா, புடி மாயவா.
ஒரு 15 பேர் வந்து தூங்கு.
பாதி பேர் ஜேசிபி தான் வந்த மாட்டேங்குது.
மொல்ல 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 மொல்ல.
இந்த பிள்ளைங்க பிள்ளைங்களோட கேட்கறது என்னன்னு
மகனே விநாயகா,
அப்படியே
உட்காரு, நீ உட்காரு.
இந்த தேவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து இந்த விநாயகனுக்கு கல்யாணம் செய்யலாம் என்று சொல்லி நாங்கள் தேவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
அப்படியே சேர்ல உட்காருங்க.
ஆமா,
ரெண்டு பொட்டை பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க, உனக்கு பிடிச்சிருக்குதானே சொல்லப்பா.
ஜோடி மாதிரி வேணும்,
ஆமா,
அம்மா மாதிரி வேணும். மூஞ்சி பாருடா.
பாருசாமி அழகு
அந்த அம்மா இந்த அம்மா
குட்டி
இல்ல
பாத்துறாது.
குட்டி
இந்த மூஞ்சி பாரு.
குட்டி.
ஏன்டா யோசனை பண்ற விநாயகரே?
ஏன் விநாயகா என்னமே நெண்டு எந்திரிச்சு வரானே?
என்ன நெண்டி நன்றானே.
ஏப்பா மகனே?
அப்பா கல்யாணம் வேண்டாம், நான் போறேன்.
ஆ ஏய் இல்ல இல்ல இல்ல, ஏன கல்யாணம் வேணாங்கிற?
எனக்கு பொண்ணு நல்லாலே, எனக்கு ஒண்ணு நல்லாலே.
ஏண்டா கஷ்டப்பட்டு
யோ இவன் இருக்கிறதுக்கு அந்த பிள்ளைங்களை பழிக்கிறான்.
ஏப்பா அந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பத்தி கேவலமா பேசலாமா?
இல்ல
எனக்கு பிடிக்கல.
யானை முகம், பானை வயிறு, என்ன பார்த்தா தூக்கம் தான்.
ஆமா, எந்த நேரம் பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருக்கிறான். ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அந்த பிள்ளைங்க நல்லா இல்லையா உனக்கு?
விநாயகா உட்கார்றா, நேரம் ஆகுது.
உக்காரு உக்காருப்பா உக்காருப்பா.
பொண்ணெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை.
சரி,
என்ன காரணம்?
காரணம் என்ன?
எனக்கு வந்து எங்க அம்மா மாதிரி பொண்ணு தான் எனக்கு வேணும்.
ஓ,
ஓ
ஏன் இதெல்லாம் ஆகக்கூடிய விஷயமா?
அழகான பிள்ளைங்க தான் இருந்தாலும் முகமாகப்பட்டது மாறி இருக்கிறது.
ஆமா.
என் தாய் போல எனக்கு தார வேணும் அப்படின்னு விநாயகரை கேக்குறாங்க.
எங்க அம்மா மாதிரி தான் எனக்கு வேணும்.
எப்பா உங்க அம்மா மாதிரியே உனக்கு பொண்ணு கிடைக்குமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அம்மா மாதிரி பொண்ணு இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா கல்யாணம் பண்ணலப்பா.
அப்படியா கண்ணே?
ஆமா,
பாருங்க விநாயகரே, தாயை போல தார வேணும்.
தங்கச்சி
அப்படி கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தா இப்படிப்பட்ட கல்யாணத்துக்கு வேண்டாம். அதனால இந்த ரெண்டு பேர்த்தையும் சித்தி புத்தியா மகளா என் மடியில உட்கார வச்சுக்கிறேன் அப்படின்னு வாக்குவாதம் பண்றாங்க.
ஓ, கல்யாணம் இந்த குழந்தைகளை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், வேணும்னா ஆமா, அதனால என்னுடைய மடி மேல உட்கார வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி விநாயகா அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஆசையானது.
பண்ண மாட்டேன், ஏன் குழந்தைகளா? சரி, பேசுறா பேசுறா
பேசினாதான் இழப்படுக்கிறானே
பேசுறது கூட கூலி கேக்குறான், என்ன பண்றது?
தலையை மட்டும்தான் ஆட்டுறான். சரி அப்பா, நீ நினைத்தது போலவே இந்த ரெண்டு குழந்தைங்களும் உன்னுடைய மடி மேல உட்கார வச்சுக்கோ. அதாவது குறிப்பாக சரி தங்க, அவங்க அம்மா மாதிரியே பொண்ணு கேட்கறானே, இந்த அகில உலகத்துல அவங்க அம்மா மாதிரி எங்க போய் நாங்க பொண்ணு தேட முடியும்?
சரி, அதாவதுங்க இவங்க அம்மா மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னா ஆத்தங்கரைக்கு தினந்தோறும் துணி துவைக்க வருவாங்க.
ஆமா. ஓ, பெண்கள்.
ஆமா, அந்த ஆத்தங்கரை ஓரத்துல வயதானவங்க, வயசு பிள்ளைங்க, இவங்க எல்லாமே வந்து துணி துவைக்க வருவாங்க.
சரி. சரி.
அப்பொழுது இந்த ஆத்தங்கரை ஓரத்துல இவரை உட்கார வச்சிடலாம்.
சரி.
அந்த ஆத்தங்கரை ஓரத்துல அரச மரம் இருக்குது.
ஆமா.
அந்த அரச மரத்துல நிழல உட்கார வச்சோம்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் மூஞ்செல்லாம் பாக்கட்டும்.
ஓ, அந்த பெண்களுடைய முகத்தை பார்ப்பான்.
மூஞ்சி பார்த்தா ஆமா எங்க அம்மா மாதிரி இருக்குதா, எங்க அம்மா மாதிரி இருக்குதா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் முகத்தை பார்க்கட்டும்.
ஓஹோ.
என்னைக்கு தாயை போல தாரம் கிடைக்குதோ அன்னைக்கு வந்து சொல்லட்டும், விநாயகருக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிடலாம்.
அப்படியா? மிகவும் சந்தோஷப்பட்டேன் அம்மா, இது தெரியாமலே நான் தத்தளித்து விட்டேன். சரி அப்பா, இருந்தனால இந்த குழந்தைங்க ரெண்டு பேர்த்த மடி மேல உட்கார வச்சுக்கிறியா?
பாரு, ஒன்னும் பேசாம
ஆகட்டும். ஓ, வாய் திறந்து பேச மாட்டேங்கிறானே. சரி உட்கார வைப்பா, அந்த குழந்தைகளை உட்கார வச்சுடு.
விநாயகா, சந்தோஷம் தானே?
மாமா
சரி பரவாயில்ல.
சரி, இங்க உட்காரு சார், இங்க உட்காருங்க.
இந்த ஆட்டங்கரை ஓரம் அரசு மரத்துக்கு அடியில உட்கார்ந்துரு.
நீ மட்டும் உட்காரு, நீ மட்டும் உட்காரு, இந்த புள்ள உட்காந்துக்க.
உனக்கு என்னைக்கு வந்து உங்க அம்மா மாதிரி பொண்ணு தெரியுதோ அந்த அன்னைக்கு எங்க கிட்ட சொல்லு. தேவரெல்லாம் ஒண்ணு சேர்ந்து உனக்கு நான் கல்யாணம் செய்து வைக்கிறோம்.
சேர்ந்து
என்ன பாருங்கள் மகாஜனங்களே,
இரு ஒன்று ஒன்று இல்லை, ஒன்று இல்லை, ஒன்று இல்லை,
ஒண்ணு
நாடகமாகப்பட்டது காலமாக
எடுத்துக்கோ, எடுத்துட்டு போய் எடுத்துக்கோ, அவ்வளோதான்.
கைதிங்க தான் எழுந்து வந்தாங்க. இந்த ஆத்தங்கரை ஓரத்துல அரசவர் நிழல்ல ஏன் விநாயகரை உட்கார வச்சாங்க அப்படி எல்லாத்துக்கும் விளக்கு புரியும் நினைக்கிறேன்.
போ சாமி, அவ்வளோ போ சாமி, அவ்வளோ. ஆமா.
ஏனென்றா எனக்கு அழகான முகமாக இருந்தாலும் என் தாயை போல தாரம் கிடையாது. என் தாயை போல தாரம் வந்தாதான் நான் கல்யாணம் செஞ்சுக்குவேன் அப்படி என்று விநாயகர் பிடிவாதமா இருந்தாரு.
ஆமா.
அங்கங்கி சுத்தி பார்த்தோம், கிடைக்கல. அதனால இதோ ஒரு வழியாக அந்த ஆத்தங்கரை ஓரத்துல அரச மன்றத்துல உட்கார வச்சுட்டா வருவாங்க போவாங்க, துணி துவைக்க வருவாங்க, குடிக்கிறதுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது போகும் பொழுது தாயை போல முகம் இருந்தா கல்யாணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு இந்த விநாயகரை ஆத்தங்கரை ஓரத்துல அரச மரத்துல அடியில உட்கார வச்சிடறாங்க.
உட்கார வச்சிருவாங்க.
ஆமா, இதோ விக்னேஸ்வரர், விநாயகர் என்று சொல்லக்கூடிய இந்த விநாயகராகப்பட்டது இந்த சித்தி புத்தி என்று சொல்லக்கூடிய குழந்தைகளை தன்னுடைய மகளாக பாவித்து என் மடியில உட்கார வைக்கிறேன் அப்படி என்று உட்கார வச்சு அழக பார்க்கும்போது அதுதான் சித்தி புத்தி விநாயகர் சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
இந்த உலகத்துல அதிசயமாக எங்கேயாவது ஒரு பக்கம் தான் இருக்கும்.
ஆமா.
போட்டால பாருங்க, சித்தி புத்தி விநாயகர் சொல்லக்கூடிய அந்த விநாயகராகப்பட்டவர் எனக்கு கல்யாணம் வேண்டாம், என் குழந்தையா பாவிச்சு என் வலதுடையிலையும் இடத்துல உட்கார வச்சு அழகு பாக்குறேன் அப்படி என்று தேவர்லாம் வந்து அழகு பார்க்கும் பொழுது எல்லாம் ஒன்னா சேர்ந்து சித்தி புத்தி விநாயகர் அப்படின்னு இந்த விநாயகருக்கு பேர் வச்சாங்க.
ஆமா. உண்மைதான்.
அதனால இந்த விநாயகராகப்பட்டவர் அமர்ந்து காட்சியளிக்கிறார்.
ஆமா.
இந்த விநாயகரை ஒரு சுத்து சுத்தி இந்த கிரகத்தை போக்கணும்னா 5 ரூபாய், 10 ரூபாய், 100 ரூபாய் சொல்லக்கூடிய நன்கொடையாக இந்த விநாயகருக்கு போட்டு கும்பிட்டு போங்க. காத்து கருப்பு, பேய் பிசாசி, பில்லி சூனியம், நளி நலக்கம் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஆமா. ஆமா.
எதுவாக இருந்தாலும் இந்த கடவுள் கிருபையாலே இன்றோடு விடை தீர்ந்து எல்லாம் நல்லது நடக்கும்.
உண்மைதான், உண்மைதான்.